அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தமிழக அரசுடைய முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின்படி யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், பயனாளிகளுடைய தகுதிகள் என்ன, என்ன ரூபாய் வந்து அரசாங்கம் கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, இதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும், எந்த அலுவலகத்தை வந்து நீங்கள் வந்து அலு அணுகணும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வைப்பு தொகையை எப்படி நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம உழவர் சாரல் சேனலை இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம உழவர் சாரல் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம கால்நடை ப பராமரிப்பு, கோழி வளர்ப்பு, விவசாயம், விவசாயம் சார்ந்த அரசாங்க திட்டங்கள், மானியம் பற்றிய திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரசாங்க திட்டங்கள் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் லிங்க் எல்லாமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் அதை போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அதை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம உழவர் சாரல் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்றது.
ஸோ வாங்க நம்ம இப்போ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலே வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான். அப்போது வந்து சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்ற பேரில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். இதை யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னா நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். அதுக்கப்புறம் இப்போ அதை வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு வந்து மாற்றிக்கிட்டாங்க. இந்த திட்டத்தின்படி அதாவது பெண் குழந்தைகள் மட்டுமே பெற்ற பெற்றோர்கள் இந்த திட்டத்தை வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து ரெண்டு விஷயமா வந்து பிரிச்சிருப்பாங்க. இந்த திட்டத்தின்படி உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது அப்படின்னா ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தது அப்படின்னா இருபத்தைந்து ஆயிரமா இருபத்தைந்தாயிரமா கொடுப்பாங்க கொடுப்பாங்க பே அம்மா ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னா கையில் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து டெபாசிட் பத்திரமா கொடுப்பாங்க. வைப்பு நிதி பத்திரமா வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது பசங்க குழந்தையோடைய பாப்பாவோடைய பதினெட்டு வயசு பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த வைப்பு நிதியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டம் வந்து இப்படி தான். இது எதுக்கு அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காகவும், சிசு கொலையை தடுக்கிறதுக்காகவும், பெண் குழந்தைகள் படிப்பு செலவுக்காகவும் கொடுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான். அப்போதைய முதலமைச்சர் வந்து நிறைய பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் கொடுத்தாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தில் வந்து பயன்படுறதுக்கு முக்கியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கணும். அப்படி இல்லைன்னா இரண்டு பெண் குழந்தை இருக்கலாம். இரண்டுக்கு மேற்பட்ட பெண் குழந்தை இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. இரண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும் அப்ளை பண்ணலாம். அது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆண் வாரிசு இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது.
டெபாசிட் பத்திரம் வாங்க முடியாது. பெண் குழந்தை, அதாவது ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் ஒரு பெண் குழந்தை பேரில் ஐம்பதாயிரமும், இரண்டு பெண் குழந்தை இருந்தால் இருபத்தஞ்சு இருபத்தைந்தாயிரமும் உங்களுக்கு கொடுப்பாங்க டெபாசிட் பத்திரமா. நான் முன்னையே சொன்ன மாதிரி பதினெட்டு வயது பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமா வட்டியோடைய வட்டி தொகையோடைய அந்த பயனாளிக்கு அந்த தொகை வந்து வழங்கப்பட்டுடும். இது எப்போ நீங்கள் வந்து அப்ளை செய்யலாம், விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று வருஷத்துக்குள்ளே இதை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோடைய பெற்றோர்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. பெற்றோரைய குழந்தையோடைய தாயாருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. குடும்ப நல அறுவை சிகிச்சை, பெற்றோர்களில் யாராவது ஒருத்தவங்க தாயோ தந்தையோ வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சை வந்து அரசாங்க ஹாஸ் மருத்துவமனையில் செஞ்சுருக்கணும். அவங்களுடைய வருமானம் பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கணும். இப்படிலாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய இருப்பிடச் சான்று, ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்றும் இருக்கணும் நீங்கள், சரிங்களா? குழந்தை ஆண் குழந்தை தத்தெடுக்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க தான் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பம் வந்து இ சேவா மையத்துலேயும் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் இருக்கிற தொகுதியோடைய வட்டார வ வளர்ச்சி அலுவலகத்தை வந்து நீங்கள் போனீங்கன்னா அங்கே என்ன செக்ஷனுக்கு போகணும், இதை பற்றி டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கிறவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே எங்கே போகணுன்னு சொல்லுவாங்க. அங்கே போய்ட்டு நீங்கள் விண்ணப்பம் வாங்கி இப்போ நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு கூட போனீங்கன்னா அங்கேயே நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்துடலாம். என்னென்ன வந்து டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதி சான்றிதழ், ஆண் வாரிசு இல்லை என்ற சான்றிதழ் வேணும், தாய் தந்தையோடைய மாற்று சான்றிதழ் வேணும், திருமண பத்திரிகை சான்று, வருமான வரி சான்று, ஆண் குழந்தை தத்தெடுக்க மாட்டோம் அப்படின்றதுக்கான உறுதிமொழி பத்திரமும் இது கூட இருக்கணும், வயது சான்று, இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் வாங்கி விண்ணப்பம் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வரலாம்.
உங்கள் குடும்ப புகைப்படம், குடும்ப அட்டை, அறுவை சிகிச்சை செஞ்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கான சான்று, இருப்பிடச் சான்று, பெற்றோருடைய.
இந்த தொகை எதுலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு மின்விசை நிதி நிறுவனத்திலேருந்து தான் வந்து இந்த தொகை கொடுப்பாங்க. நீங்கள் பதிவு செஞ்சதுக்கப்புறம், விண்ணப்பம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தகுதி அடிப்படையில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த விண்ணப்பம் வந்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தமிழ்நாடு மின்விசை மின்விசை நிதி நிறுவனத்துலேருந்து ஒரு ரசீது கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, சரிங்களா? அதை வச்சு தான் இந்த திட்டத்தில் வந்து அதுக்கப்புறம் பதினெட்டு வயசு பூர்த்தியான உடனே நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விண்ணப்பம் உங்களுக்கு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறமா வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து நீங்கள் புதுப்பிக்கணும். எந்த அலுவலகத்தில் போய் நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த அலுவலகத்திலே போயிட்டு நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து புதுப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவை வந்து ஈடுகட்டுறதுக்காக இந்த ஆறாவது வருஷத்துலேருந்து ஆறு ஆண்டுக்கு அப்புறம் ஆறாவது வருஷத்துலேருந்து வருஷத்துக்கு, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஊக்கத்தொகையாக வந்து ஆயிரத்தி எட்டுநூறு எட்நூறு ரூபாய் வந்து வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, பதினெட்டு வயசு என் பிள்ளை என் பாப்பாக்கு ஆயிடுச்சு, நான் எப்படி இந்த அமௌண்ட்டை நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மின்விசை நிதி நிறுவனத்துலேருந்து கொடுத்த ரசீது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதோடைய நகல் எடுத்துக்கணும். பாப்பாவுடைய பத்தாவது வகுப்பு மதிப்பெண் சான்றிதழுடைய நகல் எடுத்துக்கணும். வங்கி கணக்கு புத்தகத்துடைய நகல், அப்புறம் பயனாளியுடைய புகைப்படம், இது எல்லாமே எடுத்துக்கிட்டு எந்த அலுவலகத்தில் நீங்கள் வந்து இந்த விண்ணப்பம் சம சமர்ப்பிச்சிங்களோ அந்த அலுவலகத்துக்கு போய் நீங்கள் இந்த நகலோடு எடுத்துகிட்டு போய் கொடுத்து நீங்கள் அந்த வைப்பு நிதியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். வட்டியோடு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து இதோடைய முழு தகவல். இந்த இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சுட்டு அந்த தொகையும் இந்த ப்ராசஸில் தான் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து யாரை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, அதுக்கு நீங்கள் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் சமூக நல அலுவலகம்னு ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு கூட நீங்கள் மேலும் என்னென்ன தகவல் உங்கள் மாவட்டத்து அடிப்படையில் என்ன தகவல் வேணுமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் கிராமமாக இருந்தீங்க அப்படின்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரிகிற சமூக நல விரிவாக்க அலுவலர் இருப்பாங்க. அதுவும் இல்லைன்னா மகளிர் ஊர்நல அலுவலர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கக்கிட்டேயும் இதை பற்றின மேலும் என்ன தகவலோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இன்னும் வேறு யாரெல்லாம் நான் காண்டாக்ட் செய்யலாம் கேட்டிங்கன்னா, மாவட்ட திட்ட அலுவலர், அதில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தில் இருக்கிற மாவட்ட திட்ட அலுவலர், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர், இல்லை குழந்தை வளர்ச்சி விரிவாக்க அலுவலர், இது இல்லைன்னா சமூக நல அலுவலர்.
மாவட்ட சமூக நல அலுவலர்.
முக்கியமாக நீங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை அணுகுனாலே உங்களுக்கு முழு தகவல் வந்து கிடைச்சிடும். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக கொடுத்துருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேலும் புரியல அப்படின்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படணும்னு தெ நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம உழவர் சாரலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.